வணக்கம் S A C K TV நண்பர்களே, நான் உங்கள் கதை சொல்லி ஃப்ரெண்டு விஜயா. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதை வந்து டைனோசர்கள் வந்து கடைசியாக வாழ்ந்த அந்த நாள், அதாவது கடைசியாக அவங்க எதனால் அழிஞ்சு போனாங்க, எல்லா மிருகங்களும் எப்படி அழிஞ்சு போச்சு அப்படின்ற அந்த கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கூட கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு பெரிய விண்கல், ஆஸ்ட்ராய்டுன்னு சொல்லப்படுற விண்கல் வந்து தாக்கி தான் அதோட பக்க விளைவால் தான் இந்த மிருகங்கள்லாம் இறந்துருக்கும்னு சயின்டிஸ்ட்லாம் யூகிக்கிறாங்க. விண்கல் என்ன ஒரு சாதாரண கல் வந்து விழுந்ததுக்காப்பா அவ்வளோ பெரிய மிருகங்கள்லாம் அழிஞ்சு போச்சு, உலகமே அழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறீங்கன்னு நம்ம நினைக்கலாம். அது சாதாரண விண்கல் இல்லைங்க. அதோட சைஸை என்ன கெஸ் பண்ணுறாங்கன்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு ஃபுட்பால் கிரவுண்டு ஓட சைஸுக்கு அது ஈக்குவலாக இருந்திருக்கணுமா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேகம் வந்து படு வேகமாக விண்வெளியிலேருந்து அது வந்து விழுந்திருக்கு. அந்த வேகம் ப்ளஸ் அதோட சைஸு, அதோட இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். அதனால் என்ன ஆயிருக்குன்னா, இந்த படத்தில் கீழே கிராக் விட்டுருக்கு பாருங்க, இது அனிமேஷன் பிக்சரு, அழகாக இருக்குது. அதாவது அழகாக இருக்குன்னு சென்ஸ் எப்படின்னா, அந்த இதை அப்படியே தத்ரூபமாக காட்டியிருக்காங்க. எப்படி அந்த டைனோசர், எல்லா வகைப்பட்ட டைனோசர்களும் எப்படி தெரிச்சு ஓடுது, பாவம் அதோட உயிர் பயம் இல்லையா, எப்படி பயந்து ஓடுது, எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. கீழே பாருங்கள், நிலமெல்லாம் வந்து அப்படியே பொளந்துக்கிட்டு இருக்குது. அதாவது இது எர்த்குவேக் நில நடுக்கெல்லாம் வந்திருக்கு, பயங்கர ஷாக் வேவ்ஸ் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. அந்த நிலநடுக்கத்தினால என்ன ஆயிருக்குன்னா, அங்கே தூங்கிக்கிட்டு இருந்த நிறைய பெரிய பெரிய எரிமலைகளெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. புதுசாக தூங்கி எந்திரிச்ச மாதிரி அதெல்லாம் வெடித்து செதற ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர சூடு, இந்த எரிமலைகள் வெடிக்க கிளம்பு அந்த லாவா வரும்போது பயங்கர சூடு. அந்த சூட்னால என்ன ஆகுதுன்னா, என்ன ஆயிருக்குன்னா, அந்த இருந்த பாறைகளெல்லாம் வெ வெடித்து ப தெரிச்சு ஓடு பறக்குது பாருங்கள் அந்த இடத்துல. அது மாதிரி மேலே விழுந்து செத்துருக்குங்க டைனோசர்ஸ். அது இல்லாமல் இந்த பாறைகள்லாம் அந்த சூட்னால உருகி வேற, அது வேற வந்து லாவா குழம்பு மாதிரி ஊற்றி அதனாலேயும் மிருகங்கள் இறந்துருக்கு பாவம். அப்புறம் இந்த வல்கனோ, அதாவது எரிமலைகள் வெடிக்கும்போது பார்த்திங்கன்னா பயங்கர தூசி, இது புகை, அப்புறம் சாம்பல், இதெல்லாம் காற்றுல அப்படியே கலந்து அப்படியே வானத்தையே மறைச்சிருச்சு. அதாவது சூரியனையே மறைச்சிருச்சு. அது ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லைங்க, பல வருஷங்களாக மறைச்சிருக்கணும். இந்த எரிமலைகள்லாம் பல வருஷங்களாக வெடிச்சுக்கிட்டே இருந்திருக்கணும் தொடர்ந்து. அதனால தான் அந்த சூடு பயங்கரமான சூடாயிருச்சு நம்ம உலகமே. அந்த வெப்பம் தாங்க முடியாமல் இப்போ இது பறவைகள் அந்த மிருகங்கள்லாம் கருகி இருக்கணும். அது இல்லாமல் நம்ம தாவரங்கள் எல்லாமே புல் பூண்டோடு ந அப்படியே கருகி போயிடுச்சு. அப்புறம் எப்படி அந்த தாவரத்தை சாப்பிட்டு வாழ்கிற டைனோசர்ஸ்லாம் உயிர் வாழும்? அதுங்கெல்லாம் இறந்துடுச்சுங்க. அதுங்களை சா இறக்கும்போது அதுங்களை சாப்பிட்டு வாழ்கிற மாமிச பட்சினி அந்த டைனோசர்ஸ் எப்படி உயிர் வாழ முடியும்? அதுங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக சாக ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுதான் நடந்திருக்கணும். இந்த வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா பல வருஷங்களாக தொடர்ந்துருக்கு. இந்த எரிமலை வெடிப்பு பல வருஷமாக தொடர்ந்துருக்கு. இந்த புகை மண்டலமானது அப்படியே வா மின்னல்களை வெடிச்சிருக்காங்க பாருங்கள் வானத்தில். இந்த புகை மண்டலமானது என்ன பண்ணியிருக்கணும்னா, அவங்க என்ன கெஸ் பண்ணுறாங்க சயின்டிஸ்ட்னா, வா சூரியனையே மறைச்சிருக்கணும் பல வருஷங்களா. இங்கே பாருங்கள் எவ்வளோ கரும் புகையாக இருக்குது, அப்படியே கருப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள் மின்னல்கள்லாம் வெடிக்குது. ஓகே, இது அப்புறம் வந்து அது போக வந்து காட்டு தீ. இங்கே பாருங்கள் எவ்வளோ காட்டு தீ ந நடந்திருக்கு. காட்டு தீயும் இருக்கும்போது அந்த மிருகங்கள்லாம் கூட கொஞ்சம் காட்டு தீன்னு தெரியுமே, நம்ம எத்தனை நியூஸில் பார்க்குறோம் இப்போ இல்லையா? ஒன்ஸ் ஆரம்பிச்சிச்சுன்னா அதை கட்டுப்படுத்தவே முடியாது. கருமேகங்கள் சூழ்ந்து வா சூரியனையே மறைச்சிருச்சு. சூரியனையே பல வருஷங்களாக, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, பல வருஷங்களாக மறைச்சா என்ன ஆகும்? சூர இது நம்ம உலகமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதாக குளிர் ஆயிடுச்சு, கோல்டு ஆயிடுச்சு, ஐஸ் ஏஜுக்குள்ளே போயிடுச்சு. எல்லா தாவரங்களும் த சூ சூரிய ஒளி கிடைக்காம ஒளிச்சேர்க்கை ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ண முடியாமல் அவ்வளோதான், அதுங்கெல்லாம் செத்து போச்சு. இதுவும் ஒரு காரணம் மா தாவர பட்சினிகள் சாகிறதுக்கு. அதனால் மாமிச பட்சினிகளும் இறந்து போச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. அதெல்லாம் இந்த வல்கேனோஸ் வெடிச்சது இல்லையா, எரிமலைகள் வெடித்ததுனால கார்பன் டை ஆக்சைடு, சல்ஃபர் மாதிரியான விஷயங்கள்லாம் காற்றுல கலந்து போச்சு. கருப்பு கரும்புகை தான் காற்றுல கலந்துருக்கு. அப்போ இதெல்லாம் சேர்ந்து வந்து அமில மழை, ஆசிட் ரெயின்ஸை வந்து உருவாக்கியிருக்கு. அமில மழை பெஞ்சாலும் என்ன ஆகும்? மிருகங்கள்லாம், பறவைகள் மிருகங்கள்லாம் ப தாவரங்கள்லாம் ச பிழைக்க முடியுமா? அதுகளும் புல் பூண்டோ ஒன்றுமே இல்லை, எல்லாம் பூண்டோடு அழிஞ்சு போச்சு. இதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். இந்த கார்பன் டை ஆக்சைடு அண்ட் சல்ஃபர் வந்து உங்களுக்கு வ காற்றில் வந்து அதிகமாகும்போது என்ன ஆகும்? நம்ம ஆக்சிஜனோட அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இன்னொரு காரணம். இந்த மிருகங்களை எப்படி சுவாசிக்கும் ஆக்சிஜன் இல்லாமல்? அதனால் இந்த இதுவும் ஒரு காரணம்தான் அதுங்க வந்து அழிஞ்சு போகிறதுக்கு. இப்படி ஒரு எரிக்கல் வந்து விழுந்ததுனால அந்த ஒரு நிமிஷத்தில் நடந்த அழிவு கிடையாது இது. இது வந்து ஒரு பேரழிவு. அதாவது இந்த நம்ம உலகத்தில் எழுபத்தஞ்சு சதவீதம் உயிர்கள் அழிஞ்சு போச்சுன்றாங்க. அப்போது அவ்வளோ பெரிய பேரழிவு நடக்கணும்னா அது ஒரு நாள்லையே ஒரு மணி நேரத்துலையோ நடந்திருக்காது. அந்த பேரழிவானது பல மாதங்களாக வருடங்களாக தொடர்ந்து நடந்ததுனால தான் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மிருகங்கள், டைனோசர்ஸ் மட்டும் கிடையாதுங்க, வானத்தில் பறந்துட்டு இருந்த மிரு ரெப்டைல்ஸு, அப்புறம் கடலில் வாழ்ந்துட்டு இருந்த மிருகங்கள் அப்படி எல்லாமே அழிஞ்சு போச்சு. நமக்கு வந்து இருந்த தடம் தெரியாமல் அழிஞ்சு போச்சு. அவ்வளோ பெரிய பேரழிவு நடந்ததுனால தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது என்னோடய புக் கலெக்ஷன்லேருந்து நான் எடுத்தது. இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நல்ல கண்டென்ட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமைக்கிடுங்க. Bye friends.